இவங்க என்ன நினச்சிருக்கிறாங்கன்னா, நிறைய செலவு பண்ணி ஒரு படத்தை கொடுத்துட்டா அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு கைத்தட்டி போயிடுவாங்கன்னு நினச்சிருக்காங்க. கடைசி வரைக்கும் பாகுபலி தான் பெஞ்ச் மார்க்காக இருக்குது. பொன்னியின் செல்வன் வந்து கூட பாகுபலி அடிக்கலை. முக்கியமாக நீங்கள் இந்த ரைஸ் மில் ஆலைக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா கட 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 கடன்னு ஒரே சத்தம் மட்டும் இருக்கும். நீங்கள் தியேட்டருக்குள்ளே போனப்போ ஒரு சத்தம் ஸ்டார்ட் ஆகுது இல்லை, அது முடிகிற வரைக்கும் இருக்குது. புறநானூறு படம் அவர் பண்ண வேண்டிய படம். அப்போ அந்த படத்தை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வேணாங்கிறார். இந்த படத்தினுடைய பார்ட் 2 எடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
Kanguva படம் ரிலீஸ் ஆகி பெரிய லெவல்ல பேசப்படும் அப்படின்னு பார்த்தா வர விமர்சனங்கள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப நெகட்டிவாவே வந்துட்டு இருக்கு. ஸோ 2 வருஷத்துக்கு அப்புறம் அவரோட படம் வருது, இவ்வளோ நெகட்டிவ் விமர்சனங்கள் வரதுக்கு காரணம் என்ன சார்? எந்த இடத்துல மிஸ்டேக் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அந்த படத்தினுடைய கதை கூட ஓகே தான். ஆனால் அதனுடைய திரைக்கதை, அப்புறம் அந்த கதைக்குள்ளே இருக்கிற காட்சிகள், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஆவரேஜாக இருக்குது.
ம்.
இவங்க என்ன நினச்சிருக்கிறாங்கன்னா, நிறைய செலவு பண்ணி ஒரு படத்தை கொடுத்துட்டா அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு கைத்தட்டி போயிடுவாங்கன்னு நினச்சிருக்காங்க.
ம்.
அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இந்த கதையில் நீங்கள் சுவாரஸ்யமாக, இப்போ பாகுபலின்னு ஒரு படம் வந்துச்சு, கடைசி வரைக்கும் பாகுபலி தான் பெஞ்ச் மார்க்காக இருக்குது.
ம்.
பொன்னியின் செல்வன் வந்து கூட பாகுபலி அடிக்கலை இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் அதே செலவில் ஒரு படத்தை எடுக்கிறீங்க.
ம்.
கிட்டத்தட்ட அந்த பாகுபலியில் ஒரு பாதி செலவு பண்ணியிருப்பாங்கன்னு வைங்களேன். அப்போ நீங்கள் காட்சி அமைப்புகள்லையாவது ஒரு வித்தியாசத்தை பண்ணியிருந்தீங்கன்னா வர்றவன் அழகாக கை தட்டிட்டு கொண்டாட போகிறான். இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு படத்தை எடுத்திருக்காங்கன்னு கொண்டாட போகிறான். பட் அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப மேலோட்டமாக ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. முக்கியமாக சத்தம் இந்த படத்தில்.
அதான் சார். இன்னொரு விமர்சனம் என்ன வருதுன்னா, படத்துக்கு இப்போ Kanguva பார்க்க போனோம்னா எல்லாரும் காதுல பஞ்சு வச்சுட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பேசுற அளவுக்கு அதுல என்ன அப்படி அஃபெக்ட் ஆயிருக்கு?
அதாங்க முக்கியமாக நீங்கள் இந்த ரைஸ் மில் ஆலைக்கெல்லாம் போயிட்டீங்கன்னா கட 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 கடன்னு ஒரே சத்தம் மட்டும் இருக்கும். எப்படா இங்கே நம்ம வெளியில் போவோங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். வேறு எதுலேயுமே கான்சன்ட்ரேஷன் இருக்காது. இந்த படத்தில் நீங்கள் ரசிப்பதற்கு கூட சில விஷயங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அது எதுலேயுமே ஒட்ட முடியாத அளவுக்கு இந்த சத்தம். எப்படா இன்டர்வல் விடுவாங்க, நம்ம வெளியில் போய் ஒரு 10 நிமிஷம் நிற்கலாம் சத்தம் இல்லாமல் அப்படிங்கிற நோக்கத்தோடய உட்காந்துருக்காங்க.
அப்போ உள்ள உட்கார்ந்துருக்கவங்களுக்குலாம் படம் முடிஞ்சு எப்ப வெளியே போவோம் அப்படின்ற ஒரு ம்.
அதுதான் இந்த படத்தில் உள்ள பெரிய பிரச்சனையே. இந்த படத்தினுடைய சவுண்ட் இன்ஜினியர் வந்து ரசூல் பூக்குட்டியுடைய அசிஸ்டண்ட்டு.
ம்.
அவர் சரியாக தான் செய்யக்கூடியவர்னு ரசூல் பூக்குட்டியே சொல்கிறாரு. அப்படி இருந்தும் இந்த படத்தில் ஏன் இவ்வளோ சத்தம் வந்ததுன்னு யாருக்குமே தெரியல. இந்த ஃபைனல் மிக்சிங்கில் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த விஷயத்தை கொட்ட விட்டாங்க. ஒரே சத்தம். நீங்கள் தியேட்டருக்குள்ளே போனப்போ ஒரு சத்தம் ஸ்டார்ட் ஆகுது இல்லை, அது முடிகிற வரைக்கும் இருக்குது.
ம்.
அந்த கிராஃப் ஏறி இறங்கவே இல்லை. அதுதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய பிரச்சனை.
ம். Okay sir. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிறுத்தை சிவா வந்துட்டு சூர்யாக்கு மட்டும் ஸ்கெட்ச் போட்டாரா இல்ல அவரோட சேர்த்து குடும்பத்துக்கே ஸ்கெட்ச் போட்டாரான்ற மாதிரி ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான நியூஸ்லாம் கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
நியாயமாக சிறுத்தை சிவா தான் வருத்தம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறது? ஆக்சுவலாக என்னென்னா, அவருக்கு கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்பு தான் இது. எப்போவுமே ஒரு இயக்குனர் கதை சொல்கிறாருன்னு வைங்களேன், சூர்யா கூட நடிக்கட்டும். அப்போ அவங்க ஒரு தயாரிப்பாளர் என்ன சொல்லுவாருன்னா, சார் இவ்வளவு செலவு பண்ணணுமா சார் அந்த படத்துக்கு, வேற ஒரு கதை சொல்லுங்களான்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இயல்பு. இப்போ சூர்யாவுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, இந்த பிஸ்னஸ்க்குள்ளே ஒரு கதை சொல்லுங்கள் சார், சிக்கனமாக ஒரு படத்தை எடுத்துருவோம், அல்லது ஓரளவுக்கு செலவு பண்ணி ஒரு படத்தை எடுப்போம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இந்த படம் வந்து இவ்வளவு செலவு பிடிக்கும்னு தெரிஞ்ச ஒரு தயாரிப்பாளர் படம் எடுக்க வராருன்னா அப்போ அந்த இயக்குனர் எவ்வளவு மெனக்கட்டிருக்கணும்.
ம். கண்டிப்பா.
அது முழுக்க முழுக்க சிறுத்தை சிவாவுடைய தவறு, இன்னொன்று சூர்யாவுடைய தவறு.
ம்.
சூர்யாவும் இந்த கதை நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு நிறையா அனலைஸ் பண்ணியிருக்கணும். இதில் என்ன புதுமையாக இருக்குது, இவ்வளோ கதை சொன்னார்ல, எந்த காட்சி புதுமையாக இருக்குன்னு அவர் முதல்ல யோசிச்சிருக்கணும்.
ம்.
அப்படி யோசிக்காத பட்சத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த ஒரு தவறான முடிவு ரெண்டு பேருக்குமே பின்னடைவு தான் கொடுக்கும்.
Okay sir. அதான் நீங்க இப்போ சொன்ன மாதிரி சூர்யா அவர்களாவது கொஞ்சம் யோசிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அதே மாதிரி தான் மக்களும் சொல்றாங்க. அவர் எவ்வளோ பெரிய நடிகர், பல படங்கள்ல பார்த்து ரசிச்சவரு. இப்போ இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்திருக்கனால வருங்காலத்துல இவர் வந்துட்டு சூர்யா வந்துட்டு ஒரு கேமியோ ஸ்டாரா மாறிடுவாரோ அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஏன்னா இந்த ஒரு படம் அவ்வளோ அஃபெக்ட்.
இல்லை அப்படியெல்லாம் நம்ம ஒரே அடியாக வந்து சூர்யாவுடைய எதிர்காலமே முடிஞ்சு போச்சுன்னா நம்ம பேச முடியாது. சூர்யாவுக்கு இன்றைக்கும் அசைக்க முடியாத ஒரு ரசிகர் கூட்டம் இருக்குது.
ம்.
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடுன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. நீங்கள் ஒரு நல்ல படம் கொடுத்துட்டீங்கன்னா மொத்த கூட்டமும் மறுபடியும் அவரை தூக்கி தலையில் வச்சு கொண்டாடத்தான் போகுது. ஸோ அதனால் இனிமேல் முடிவுகள் எடுக்கிற முடிவுகளை அவர் சரியாக எடுக்கணும். அதுதான் நல்ல ப்ராஜெக்ட் வரும்போது ஈகோவின் காரணமாக அதை விட்டுறக்கூடாது.
ம்.
இப்போ அவர் கைவிட்ட படம் வந்து புறநானூறு.
ம்.
புறநானூறு படம் அவர் பண்ண வேண்டிய படம். அப்போ அந்த படத்தை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வேணாங்கிறாரு. இது அதை மாற்றுங்க, இதை மாற்றுங்க, அல்லது இந்த கதையை தூக்கி வச்சுட்டு வேறு படம் பண்ணலாங்கிறாரு.
ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, முடியவே முடியாது, நீங்கள் வேணால் இந்த படத்தில் இல்லாமல் போங்க, நான் இந்த படத்தை தான் பண்ணுவேங்கிறாங்க.
ம்.
அப்போ ஒரு நல்ல படத்தை அவர் இழக்கிறார். ஸோ இந்த மாதிரி ஈகோவின் காரணமாக படங்களை இழக்கிறத விட்டுட்டு ப்ராக்டிக்கலாக யோசித்து வெற்றி மட்டும்தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு அவர் ஓட ஆரம்பித்தாருன்னா பழைய இடத்த ஈஸியாக பிடிச்சிடலாம்.
அதான் சார். இப்போ தமிழ் சினிமால வந்துட்டு வர படங்கள் எல்லாமே ட்ரோலுக்கு ஆளாகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில இந்தியன் 2 வந்தது, அதுவுமே வந்துட்டு சரியா வரல அப்படின்ற மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான் போயிட்டே இருந்தது. இப்போ kanguva வந்தும் அதே மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான். இப்போ இந்த 2 படத்துக்குமே அடுத்த பார்ட் ஒன்று வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் இருக்கு. ஸோ இந்த பார்ட்டே நல்லா இல்லாத நேரத்துல ரெண்டாவது பார்ட்டும் வருது அப்படின்னா சினிமா அப்படின்றதே ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸ் சரியா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இந்தியன் 2வை பொறுத்தளவுக்கு இந்தியன் 3 எடுத்து வச்சுட்டாங்க.
ம்.
அது இன்னுமே தான்.
அதோட ஒரு இதுதான் கீ தான் அப்படின்னு இந்தியன் 2 சொல்லிட்டாங்க.
ஆமாம், இன்னொரு 30 நாள் அவங்க எடுக்க வேண்டியது இருக்குது.
ம்.
அதற்கும் லைக்கா நிறுவனம் சம்மதிச்சிட்டாங்க. இப்போ அந்த இன்னொரு 30 நாள் எடுத்தாங்கன்னா அது ஒரு முழுமையான படமாக வந்துடும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற இந்த 2K கிட்ஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு அந்த படம் இருக்குமான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா இவங்க ரசனையாக டோட்டலாக மாறி போச்சு. ஒரு லவ் டுடேன்னு படத்தை கொண்டாடிட்டு இருக்கிற காலத்தில் ஒருத்தர் எங்கள் தாத்தா ஒருத்தர் இருந்தார், அவர் குதிரையில் வருவாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அட போங்கயான்னு போயிடுறான். ஸோ அப்போ இந்தியன் 3க்கு என்ன கதி ஏற்படும்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இந்த படத்தினுடைய பார்ட் 2 எடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா இது வந்து ஓடவே இல்லை. இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக முடிஞ்சிருச்சு. இந்த படத்தை நீங்கள் இனிமே பணம் போட்டு எடுத்து மறுபடியும் தியேட்டர் கொண்டு வரும்போது எந்த எதிர்பார்ப்புமே யாருக்கும் இருக்காது. ஸோ அப்போ அவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமான்னு நினைப்பாங்க. அதனால் Kanguva Part-2ங்கிறது மேக்ஸிமம் வராது.
Okay sir. Kanguvaக்கு வந்துட்டு இந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வரதுக்கு வந்துட்டு இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க படம் ரிலீஸ் ஆகறதுக்கு முன்னாடி குடுத்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவ்ளோ அப்படின்ற மாரி சொல்றாங்க. ஏன்னா ஆடியோ லான்ச்லயும் சரி, எல்லா இடத்துலயும் வந்துட்டு அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப அதிகமா குடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன வச்சுட்டு போய் பார்த்து, அது வந்துட்டு அன்சாட்டிஸ்ஃபைடா ஆகும்போது இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ நீங்க சொல்லுங்க சார், ஒரு படத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் குடுத்து அது வந்துட்டு சரியா இல்லன்னும்போது, மக்களோட இந்த மாதிரியான நெகட்டிவ் கமெண்ட் சரியானது தானே?
கட்டாயம் வரும். இப்போ நான் நல்ல படம் எடுத்த யாருமே இவ்வளோ பேசவே மாட்டாங்க.
ம்.
நான் பார்த்துருக்கேன். இப்போ பாலாலாம் வந்து அவர் பழைய படங்கள், வெற்றி படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
பிதாமகன்லாம் அவர் ப்ரெஸ் மீட் வைக்கும்போது பேசவே மாட்டார். நீங்கள் என்ன கேட்டாலும் படத்தை பாருங்கள், நீங்கள் பாருங்கள், ஒரு படம் எடுத்திருக்கேன் பாருங்கம்பார்.
ம்.
பார்க்கும்போது நமக்கு அடாடா என்னடா எப்பேற்பட்ட படம் எடுத்து வச்சுருக்காரு அப்படின்னு தோணும்.
ம்.
நந்தாலாம் அப்படி தான் ப்ரெஸ் மீட்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் பாலாவை.
ம்.
ஆனால் நான் அப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், வானத்தை வில்லா வளைச்சிட்டேன், இது மாதிரி இந்தியாவிலேயே ஒரு படம் வந்தது கிடையாதுலாம் யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அந்த படம் மொக்கையாக தான் இருந்திருக்கு. இப்போ இந்த படத்தில் இவங்க பேசும் பொழுதெல்லாம் நான் பல இன்டர்வியூவில் சொன்னது என்னென்னா, எல்லாமே நல்லா தான் இருக்குது, ஆனால் இவங்க பேசுகிறத பார்த்தா தான் பயமாக இருக்குது.
ம்.
இவங்க இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் கொடுக்கவே கூடாது ரசிகர்களுக்கு. ஒரு படம் எடுத்திருக்கேன் வந்து பாருங்கன்னா அவன் எந்த மைண்டும் இல்லாமல் பிளாங்காக வருவான்.
ம்.
அவனுக்கு ஏதோ ஓரளவுக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கூட நல்லா இருக்குன்ட்டு போயிடுவான்.
ம்.
நீங்கள் இவ்வளோ விஷயத்தை மண்டையில் ஏற்றிட்டு ஒரு 5% குறைஞ்சா கூட விட மாட்டான்.
ம்.
ஸோ இதுதான் கடந்த காலங்கள் நம்ம பார்த்தது. அதை தான் நானும் சொல்லிகிட்டு இருந்தேன். கரெக்டாக அதே மாதிரி வந்து சேர்ந்துச்சு. இவ்வளோ பில்டப் இவங்க கொடுத்தது தான் இவ்வளோ ட்ரோலுக்கும் காரணம்.
Okay sir. இவ்ளோ நேரம் வந்துட்டு படங்கள பத்தியும் சரி, தமிழ் அரசியல்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி பல தகவல்களை எங்களோட பரிமாறிக் கொண்டிருக்கிறீர்கள். ரொம்ப நன்றி.
நன்றி.